அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. இறங்கி அடிக்க போகும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இழந்ததை மீட்டெடுத்து கொடுப்பார் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். உண்மையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானும் சனி பகவானும் மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்த இருக்கின்றார்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய உச்சத்தில் கொண்டு போய் உங்களை வைக்க போறாங்க. உயர்ந்த மனிதர்களாக எந்த சூழ்நிலையிலையும் நம்ம தரந்தாழ்ந்து போக மாட்டோம். நீங்கள் தரந்தாழ்ந்தவர்கள் அல்ல, தரம் உயர்த்தப்படக்கூடியவர்கள், தரமான மனிதர்கள், தரமான அன்பர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள். துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்க உங்களை ஒரு நல்ல பொசிஷனில் கொண்டு போய் வச்சு பார்க்கறதுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானும் சனி பகவானும் அற்புதமான ஸ்தானங்களிலிருந்து உங்களை வழிநடத்தி செல்லப் போகிறார்கள். அப்படி என்றால் இருபத்தி ஏழரை வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த ஆறாம் இடம் தாயா ஒரு மனுஷனை வாழ வைக்கிறதா வாழ வைக்க கூடாதான்னு முடிவு பண்றது. உண்மைதான். கடனே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டான்னா அவன் தாயா ராஜா. மருத்துவ செலவுகளே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டானா அவன் தாயா ராஜா, அவன் தாயா சுகபோகவாதி. எதிரிகளே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டான்னா அவன் தாயா நிம்மதியான மனுஷன். கஷ்டப்பட்டு உழைச்சேன், கால் காசு வருமானம்னாலும் கால் வைத்து சோறு சாப்பிட்டாலும் நான் நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னு எந்த மனிதன் சொல்றானோ அந்த மனிதன் தாயா உண்மையான மனுஷன். அந்த மனிதன் தாயா தெய்வ கடாட்சம் பொருந்தியவன். அப்படி ஒரு அமைப்பைத்தான் இந்த சனி பகவான் கொடுக்க போறார். ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறார், உழைப்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் உழைப்பு ஒரு காலமும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை ஒரு காலமும் வீண் போகாது. உங்களுடைய குறிக்கோள் லட்சியம் நிறைவேறாமல் போகாது. அதை நிறைவேற்றி கொடுப்பவர் சனி பகவான். சனி பகவான் எப்போதுமே இருக்கிற இடத்துக்கு நன்மைகளை வாரி வழங்குவார். ஆறாம் இடம் அசுபஸ்தானம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் அசுபஸ்தானம், குருபகவானுடைய வீடு தான். ஆனால் சுபகிரகமாக போச்சு குரு. அந்த ஆறாம் இடத்துக்கு குரு சுபகரமாக வந்ததுனால தான் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு பல விதத்திலையும் பண இழப்பீடு இருக்குது. நூறு சதவீதம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் பார்க்காத பணமே இல்லை, நான் பார்க்காத காசே இல்லை, நான் பார்க்காத தங்கமே கிடையாது, நான் பார்க்காத வைரம் இல்லை, நான் பார்க்காத செல்வம் இல்லை, எல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அந்த செல்வ வளங்கள் இழப்பீடுகளை சந்திக்குதா இல்லையா? ஏதோ ஒரு வழியில் போயிருதா? கூட இருந்துக்கிட்டே குளிப்பறிச்சு நம்மக்கிட்ட பிடுங்குறாங்களா? அன்பாக பேசி பிடிங்கிட்டு போயிடுறாங்களா? ஆசையாக பேசி நம்மளை கவுக்குறாங்களா? சூழ்ச்சி தந்திரத்தோட நம்மளுடைய வேலைக்கே ஆப்பு வைக்கிறாங்களா? இதெல்லாம் எதனால்? இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால தான். ஆனால் அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் போய் உக்காந்தாருன்னா இப்போ என்ன பண்ணுவார்?
உங்களுக்கு துரோக பாதகம் நினைத்தவர்களை எல்லாம், உங்களுக்கு யார் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செஞ்சு உங்களுடைய பணம் பொருளை பிடுங்கி சென்றார்களோ அவர்களெல்லாம் தேடி பிடிச்சு அடிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க வைப்பார். இதுதான் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம். ஐயா நிஜமா வாங்க ஐயா, நம்பலாம் ஐயா, ஐயா நான் வெளிநாடு வந்து ஒரு பத்து வருஷம் சம்பாதிச்ச காசு ஐயா ஒரு நண்பன்கிட்ட கொடுத்தேன்யா, அந்த நண்பனை நம்பி கொடுத்தேன்யா, கிட்டத்தட்ட எண்பது லட்சம் இருக்குமையா, ஒரு கோடி இருக்குமையா, வாங்கிட்டு போனவன் தானையா, இன்ன வரைக்கும் ஆளை காணோம் ஐயா. ஆனால் மனசில் நினைக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் அந்த மனுஷன் என் கண்ணில் தட்டுப்படுவான், என்னைக்காவது என் பணம் வந்துடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு வீண் போகாது, அது இப்போ தான் நடக்கும். அப்போ ஆறுக்கு சனி வந்துட்டாருன்னா இந்த வேலையை முதல்ல செய்வார். நீதிமான், ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் நீதி. உங்களுடைய ராசி துலாம் ராசி நீதி, நீதிக்கு நீதி. இந்த வீட்டில் தான் சனி உச்சம் பெறுவார். ஆக துலாம் ராசி நண்பர்கள் தன்னுடைய சுய உழைப்பில் சம்பாதிச்ச பணத்தை எவன் ஒருவன் கொள்ளையடிச்சிட்டு போறானோ, எவன் ஒருவன் அவங்ககிட்ட புடுங்குறானோ அவனுக்கு நிச்சயமாக தண்டனை இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு அந்த எதிரிகளை பிடிச்சு வீழ்த்தி அடித்து பிடிச்சி உங்கள் பணத்தை வாங்கி கொடுப்பார். இது முதற்கட்ட வேலை. அடுத்ததாக என்ன செய்ய போறாரு? உயர்வான பதவியை கொடுப்பார். ரொம்ப நாளாக நான் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருக்கிறேன், ஒரு அரசியலில் ஒரு பொறுப்புக்கு வர முடியுமா? வந்துருவீங்க. ரொம்ப நாளாக ஒரு கடைநிலை ஊழியராக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு பொறுப்பு வேணும், பதவி உயர்வு வேணும், கண்டிப்பாக கிடைச்சிரும். அந்த உயர்வை அவர் வாங்கி கொடுப்பார், உயர்வை வாங்கி கொடுப்பார். உழைப்பை கேட்டு எனக்கு ஒரு ஊதியம் வேணும் ஐயா, குறைந்த சம்பளத்துக்கு பல வருஷங்களாக வேலை செய்கிறேன், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் யார் செய்வா? சனி பகவான் தான். இது வரைக்கும் சூழ்ச்சி தந்திரக்காரங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு நாம் படாத பாடுபட்டோம். அவங்களெல்லாம் நம்மளால் அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து மீண்டும் வெளியில் வர முடியல. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் அவங்கள உங்களை காட்டி கொடுப்பார். ஓ இவன் தானா அவன், ஓ இந்த பொம்பளை தானா அந்த பொம்பளை, நம்மகிட்ட நான் ஒரு நட்பாக பேசி அன்பாக பேசி உறவாடி நம்மளை கவுத்தவ, இவன் தானா அவன், நம்மக்கிட்ட அன்பா அன்பாக பேசி நட்பாக பேசி நம்மளை வந்து தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டவன், நம்ம வேலைக்கு உழ வச்சவன், நம்ம காசை பிடுங்கினவன், நம்ம சொத்தை பிடுங்கினவன், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ வெறி இருக்குது உங்களுக்கு, அந்த வெறி இருக்குது. அந்த வெறிக்கு தீனி போடக்கூடிய அமைப்பில் சனி பகவான் தான் இறங்கி அடிப்பார்.
கண்டிப்பாக துலாம் ராசிக்கு ராசியிலேயே உச்சமாகக்கூடிய சனி பகவான் அவர் ஆறில் இருந்து உங்களை உச்சத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போவார். ஆறாம் இடம் தான் ஒரு மனுஷனை வாழ வைக்கும்னு சொல்லிட்டேன். அப்போ சரியான வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நண்பர்களுக்கு கிடைத்து விடும். நல்ல பொசிஷனில் போய் உட்கார போகிறீங்க. ஒரு சாதாரண வேலையிலேருந்து உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பதவி ப்ரொமோஷன், பாராட்டுதல்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தேடி வந்து கிடைக்கும். நீங்கள் வேணா வேணான்னு சொன்னாலும் கிடைக்கும் ஐயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல வருவார். பத்தாம் அதிபதி தான் சந்திரன். அவர் தான் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடியவர். நீங்கள் துலாம் ராசின்னு சொன்னால் பத்தாம் அதிபதி சந்திரன், அவர் துலாத்தில் இருக்கின்றார். இப்போ இந்த துலாத்தில் எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது? சித்திரை நட்சத்திரம் இருக்குது, விசாக நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கின்றது இல்லையா? அப்போ வருஷத்தினுடைய முற்பகுதியில் ஒரு ஒன்பதில் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பத்தில் வருவார். ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற பொழுது நம்மளை அடுத்தடுத்த இடத்துக்கு பயணிக்க வைப்பார். பத்தாம் இடத்துக்கு வருகின்ற பொழுது பொறுப்புகளை நிறைய கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வைப்பார். இந்த பொறுப்புகள் அதிகமாக அதிகமாக என்ன நடக்கும் தெரியுமா? நமக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். ஆமாம், கடமையே கண்ணும் கருத்துமா இருந்துட்டு கடமையிலேயே இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டு கடமைகளை மறந்துடுவோம். வேலை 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 வேலைன்னு ஓடி நம்ம உடம்பை பற்றி கவலைப்படக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். ஓய்வு இருக்காது, உழைப்பு தான் அதிகமாகும். பொறுப்புகள் கூட கூட என்ன ஆகும்? வேலைப்பளு அதிகமாகும். அப்போ இதனால் என்ன ஆகும்? சே, சரியில்லாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். உடனே என்ன பண்ணுவான்? சே சே வேறு வேலைக்கு போயிடுவான். அந்த சிந்தனை வரும். குரு பத்துக்கு வரும்போது அந்த மாதிரி செய்வார். ஆனால் தாக்கு பிடிச்சிருங்க, ஒரு வருஷம் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த பத்தாம் இடத்துக்கு வந்த குரு பகவான் சனி பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுதுதான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழும். அதற்கு முன்னாடி அங்கங்கே இடமாற்றங்கள் பண்ணுவீங்க, திட்டம் போடுவீங்க, என்னென்ன பண்ணணும் எது எது பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மனசில் இருக்கிற சிந்தனைகள், கவலைகள் என்னென்னவெல்லாம் அப்படிங்கிறது இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து வச்சு காத்திருப்பீங்க. இந்தந்த விஷயங்களுக்கு இந்தந்த தீர்வுகளை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தீர்வுகள் என்ன? முதற்கட்டமாக ஒரு தீர்வு, கொடுத்த கடன் வரணும், நம்மளும் கடனை அடைக்கணும், சொந்த வீடு கனவு, சொந்த கார், சொந்த பைக்கு கனவு, இது நடக்கணும். அதே மாதிரி அப்பா அம்மா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையணும், கஷ்டங்களாக இருக்குது. அதே மாதிரி கை வலி, கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் இருக்குது. உடல் அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது.
இது மாறணும். இந்த வருஷத்தில் நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க. ஆறாம் இடம் உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சி அதிகமாக பண்ண பண்ண என்னாகும்? உடம்புனுடைய வெயிட்டு குறையும், நரம்புகள் வலுப்பெறும், கால்கள் எலும்புகள் வலுப்பெறும். இதான் சனி பகவான் ஆறில் இருந்தால் இதை வலுப்பெற செய்ய வைக்கணும். இதெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் எடுத்து செய்யணும். நம்ம அப்படியே போட்டு விட்டோம்னா அந்த இயக்கத்தை சனி பகவான் கட்டாயம் தடை பண்ணுவார். கொஞ்சம் லைட்டாக அதை இயங்க விட மாட்டார். இதுதான் சனி பகவானுடைய வேலை. மற்றபடி வெளியில் இருக்கிற பிரச்சனையை பூரா அவர் சால்வ் பண்ணுவார். அப்போ நம்முடைய கனவுகள் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கின்றது ஐயா. அதேமாதிரி சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பில் பதினொன்றில் கேது, தனலாபம், தன செல்வங்கள், தூரதேச பயணங்கள், ஆதாயம் எல்லாம் இருக்குது. ஆடம்பரம் பெருகும், அற்புதமான ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கின்றீர்கள். அதான் சொன்னேனே, துலாம் ராசி நண்பர்கள் நிறைய பேர் நகை இழந்திருப்பீங்க. இந்த வருஷம் நகை வாங்கிடலாம், இந்த வருஷம் நகை வாங்கிடலாம், எப்படினாலும் வாங்கிடுவீங்க. அடமானம் வச்ச நகையில் இந்த வருஷம் மீட்டு எடுத்துருவீங்க. ஏலம் போகிற லெவலில் நோட்டீஸ் வந்துருச்சு, இந்த வருஷம் திருப்பியும் ஆகணும், இல்லைன்னா இருபது பவுனு போயிருமோ, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, காசு வந்துடும், பணத்து நகையை திருப்பிடுவோம். அந்த வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பேங்க் லோனு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, கட்டாயம் கட்டிடலாம். இஎம்ஐ பிரச்சனை தீரும். நான் இதுக்கு முன்னாடி வந்து வீடு கட்டுறதுக்கு தான் லோன் போட்டேன், அந்த லோன் அப்படிங்கிறது அடைப்படாமல் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த இஎம்ஐ வந்து ஸ்ட்ரக் ஆகாமல் போயிட்டே இருக்கணும் இல்லையா? அதுக்கான பணம் வரும், இந்த வருஷம் முழுவதும் வந்துடும். இதெல்லாம் உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணம். அப்போ பொசிஷன் கரெக்டாக இருக்க போகுது இல்லையா? உயர்வான இடத்துல இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, சொத்துக்கள் ரீதியாக, குடும்ப ரீதியாக ஒரு வழக்குகள் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, தீர்வே வர மாட்டேங்குது. இந்த வருஷமாவது அந்த தீர்வை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அது எந்த வழக்காக இருக்கட்டும் ஐயா, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ துலாம் ராசிக்கு அது சாதகம். சாதனைகள் படைப்போம், வழக்குகளில் வெற்றி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உங்களுடைய வேண்டுதல். நீங்கள் பல கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க ஐயா, நிறைய தானங்கள் தர்மங்கள் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் உங்கள் மனசு அப்பப்போ கேட்கும், இவ்வளவெல்லாம் பண்ணுறேன், கடவுள் என்னை சோதிக்கிறாரே அப்படின்னு நினை நினச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ண போறாரு சனி பகவான்? ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி நடக்கும்? நான் குருபகவானுடைய பார்வைக்கு வரப்போறேன், குரு என்னை பார்ப்பார், உனக்கு நன்மை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு அமைப்பில் தான் இப்போ இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் இல்லையா? கண்டிப்பாக தீரும். அப்போ அந்த தெய்வத்தினோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்குது. வேண்டின தெய்வம் உங்களை கைவிடலை.
மூதாதையர்கள் அருளாசி, மூதாதையர்கள் சொத்துக்கள் நிச்சயமாக இந்த வருஷத்தில் உங்கள் கைக்கு வரும். அதான் நான் சொல்லிட்டேன். அதனால் ஏதாவது வில்லங்கங்கள் ஓடிக்கொண்டு தான் தீரும்னு நான் சொல்லிட்டேன். நல்லதொரு புத்திர பாக்கியங்களை பெற்றெடுக்க போகின்றீர்கள். இது வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்திர பாக்கியம் இருக்கும். திருமண பந்த உறவுகள் கண்டிப்பாக கைகூடும். படிப்பில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் உயர்கல்விக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்று போகக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. படித்தவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை காத்துக்கிட்டு இருக்க சனி ஆறுல இருக்காரு, வேலையை காத்துக்கிட்டு இருக்கிறாரு, வா வான்னு கூப்பிட்டு இருக்கிறாரு. குருவும் பதவியை கொடுப்பதற்கு த தயாரா இருக்கிறாரு. ஐயா பத்துக்கு குரு வந்துட்டா பதவியை பிடுங்குவாருன்னு சொல்றாங்களே, அதான் ஒரு விஷயம் நம்மளாம் நினைக்கிறோம். பதவி பறிபோகும்னா எப்படி பறிபோகும்? பத்துல குரு பகவான் தான் பொறுப்புகள் கூட கூட நம்ம மனுஷன் நமக்கு மன உளைச்சலாகி நம்மளால வேலை செய்ய முடியாம அந்த வேலையை விட்டு நம்ம போயிடுவோம். வேலையை விட்டு நம்ம போயிடுவோம். நிர்வாகம் போக சொல்லாது. அப்படி நிர்வாகம் போக சொல்லணும்னா நமக்கு எவனாவது பக்கத்தில் இருக்கவன் நமக்கு வேலைக்கு ஆப்பு வைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்பு இருக்காது. இந்த வருஷம் அந்த வாய்ப்பு இருக்காது. ஆறாம் இடத்துல சனி, அந்த மாதிரி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. நாமளா தான் பொறுப்பை விட்டு போவோம். அப்போ ஒரு நல்ல பொசிஷனுக்கு தான் போக போகிறோம், கெட்ட விஷயங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து பத்துகள் வாங்கக்கூடிய அந்த யோகிதைகள்லாம் நிச்சயமாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப டாப் லெவல்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப டாப்பாக இருக்க போகுது. ஆணுக்கு நிகராக ஒன்றரை மடங்கு சம்பளம் அதிகமாக தான் வாங்குவீங்க. கணவர் முப்பதாயிரம் சம்பளமையா, நான் நாற்பதாயிரம் வாங்குறேன். கணவர் பிஸ்னஸ் பண்ணி மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, நான் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறேன். இதெல்லாம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. ஜெயிப்போம் ஐயா, நிச்சயம் ஜெயிப்போம், கட்டாயம் ஜெயிப்போம். இந்த வருஷத்துடைய ஆரம்பத்தில் குரு ஒன்பதுல இருந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களையும் அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ மூன்றாம் இடம் தைரியம், தன்னம்பிக்கை ஸ்தானம் வலுப்பெறுகிறது. சுயமுயற்சி, சுயநம்பிக்கை, வெற்றி இல்லையா? அருமை ஐயா, சிறப்பான விஷயங்கள். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜ மரியாதை. எப்படி ராஜ மரியாதை இந்த துலாம் ராசி. அப்ப கடல் கடந்த பயணம், கண்ணியமான பயணம், வருமானமான பயணம், யோகமான பயணம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நாடு விட்டு நாடு பயணமாவோம். அந்த நாட்டிலிருந்து உள்நாட்டுக்கு வருவோம். இந்த வாய்ப்புகள் இருக்குது. நிறைய புண்ணிய காரியங்கள், நிறைய கோவிலுக்கு நன்கொடைகள் எல்லாம் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு நிறைய செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய சுபமங்கள நிகழ்வுகளுக்காக நிறைய பணங்கள் நீங்கள் செலவழிக்க போறீங்க. வீடு கட்டுற செலவுகள் நிறைய வரும். இதெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவானே உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றார் ஐயா. அப்போ நோய் இல்லை, நொடி இல்லை, கடன் இல்லை, நிம்மதியான பொழப்பு.
அப்பாடா, இந்த வருஷமாவது நிம்மதியாக இருக்கிறேனே. இது எவ்வளோ நாளைக்கு? அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டரை வருஷத்துக்கு பிரச்சனைகளே இல்லை. அதுங்குள்ளேயும் சுதாரிச்சுக்குங்க துலாம் ராசி நண்பர்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசி நண்பர்கள் யாருக்கிட்ட ஏமாற மாட்டீங்க, ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இந்த ஏமாற்றங்கள் ஆகாமல் இருக்கிறதுக்கு சனி தான் பொறுப்பேற்றிருக்கிறார். நிச்சயமாக நல்லது நடக்கும் ஐயா. வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.